Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டே பொருட்களில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இப்போ இந்த ஹெல்த்தியான இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி பயன்படுத்த போகிறது பேரிச்சம்பழம். இது வந்து சர்க்கரையோ அல்லது வெல்லமோ பயன்படுத்தாமல் நம்ம ஸ்வீட்டுக்காக இந்த பேரிச்சம்பழம் தான் பயன்படுத்த போகிறோம். நீங்கள் எந்த ரகம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த பேரிச்சம்பழம் பிடிக்குமோ அந்த பேரிச்சம்பழத்தை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரேபியன் டேட்ஸ் எடுத்திருக்கேன். இதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பேரிச்சம்பழத்தை மட்டும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒரு கப் அளவுக்கு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அரேபியன் டேட்ஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா வந்து ஸ்வீட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றனால இந்த டேட்ஸ் வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு கப்பில் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நமக்கு ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ரத்தத்தை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெண்டு பொருட்களுமே. அடுத்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பொட்டுக்கடலையாக இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அல்லது இந்த பொரிக்கடலை வாங்கும்போது இந்த சென்னா வரும் இல்லைங்களா, இந்த கடலை இது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டில் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு கப் டேட்ஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வாசனைக்காக போட்டுக்கலாம். விட்டமின்ஸ் மினரல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது இந்த ரெண்டு பொருட்களுமேங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா சுற்றி விட்டு எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கும்போது இப்படி தூள் தூளாக இருக்கும். நீங்கள் இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா அரைச்சி விட்டீங்க அப்படின்னா இந்த பதத்துக்கு உங்களுக்கு கிடச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா எடுத்து நம்ம லட்டு செய்கிற அளவுக்கு பதத்துக்கு வந்தும் எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நீங்கள் இதில் தண்ணியோ பாலோ நெய்யோ எதுவுமே சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த டேட்ஸில் இருக்க அந்த ஈரப்பதமே போதுமான அளவுக்கு இருக்கும். இது ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம இதை வந்து இப்போ ஷேப் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கெலாம் பேரிச்சம்பழத்தை கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னா பேரிச்சம்பழத்தை சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொட்டை எதுவும் இல்லாத மாதிரி பார்த்து மிக்சியில் போட்டுக்கோங்க. ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுல இந்த மாதிரி ரவுண்டாக வந்து லட்டு மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நம்ம இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேப்புக்கு வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இப்படி லைஸாக வந்து இப்படி ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டுட்டு ஸ்டார் இருக்கு இல்லைங்களா, ஸ்டார் வச்சு நடுவில் இந்த மாதிரி ஒரு ஓட்டை மாதிரி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போடும்போது பார்க்குறதுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பயும் மாதிரி ஒரு லட்டு மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேப்பில் பார்க்கவே ரொம்ப யம்மியாக இருக்கும். டேட்ஸும் சரி, அதே மாதிரி பொட்டுக்கடலையும் சரி, ரெண்டுலையுமே அயன் வந்து அதிகமாக இருக்குங்க. அயன் சத்து அதிகரிக்கிறதுக்கான தன்மைகள் வந்து அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பொட்டுக்கடலையில் வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான தன்மைகள் கூட அதிகமாக இருக்குது. குழந்தைங்க எல்லாருக்குமே நீங்கள் இந்த மாதிரி தாராளமாக ஒன்றோ ரெண்டோ டெய்லியுமே சாப்பிட கொடுக்கலாம். சர்க்கரையே போடாமல் நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்காக இருக்கும் இது. ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு வச்சு கொடுத்தாலும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்ருவாங்க.
இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்த இந்த ஒரு கப் டேட்ஸ் ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு இந்த சைஸில் ஒரு பதினேழு உருண்டை கிட்ட வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரமானாலும் கெடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.